வணக்கம், சாவித்திரி வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச poondu sadam காரசாரமாக எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த பூண்டு சாதத்துக்கு வந்துங்க எல்லா விதமான கூட்டு, பொரியல், அப்பளம், வடகம், வத்தல், ஊறுகாய் இதெல்லாமே வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சாதம் வெறுமனா சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக கூட எடுத்துகிட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு செய்திடலாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் வர அளவுக்கு சாப்பாட்டு புழுங்கல் அரிசி உதிரி உதிரியாக வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. 10 பெரிய பல் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. தாளிக்க நல்லெண்ணெய் எடுத்துருக்கேங்க. நீங்கள் ஆயில், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெயிலும் கூட செய்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியிறது கூடவே 1/4 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூடவே 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ லேசாக கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு வறுபடும் போதே நம்ம முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாங்க. இதில் முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தாங்க, விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இல்லை விருப்பப்பட்டால் நீங்கள் வேர்க்கடலையும் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இப்போ முந்திரி பருப்பு லேசாக வறுபட்டுருச்சுங்க. இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இது கூடவே சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ கருவேப்பிலை வெங்காயம் வதங்குறது கூடவே 10 பெரிய பல் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து லேசாக செவந்து வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பூண்டு பல்லெல்லாம் நல்லா செவந்து வந்திருக்குங்க. வெங்காயம்லாம் நல்லா இந்த மாதிரி செவந்து வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டா உங்களுக்கு poondu sadam நல்லா மணமாக இருக்குங்க. சீக்கிரமாக உங்களுக்கு சாதம் வந்து கெட்டு போகாத நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ஈரப்பதம் போய் நல்லா செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கிட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுட்டு மிளகாய்த்தூள், மஞ்சள் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாம். இப்போ சாதத்தை சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சம் பொடியாக நறுக்குன மல்லித்தழை, இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த poondu sadam வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லெண்ணெய் மணத்தோட பூண்டு மணத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு சட்டுன்னு செய்து கொடுக்கலாங்க. ரொம்ப சத்தான சாதம் கூட. தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு இந்த poondu sadam ரொம்ப அருமருந்துன்னு கூட சொல்லலாங்க. பூண்டு எந்த அளவுக்கு சேர்த்திக்கிறோமோ அந்த அளவுக்கு பால் சுரக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச poondu sadam காரசாரமாக செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.